ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் போச்சு. நீங்களே ஃபுல்லாக பாருங்கள். டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பூவை பார்த்துட்டே குடிச்சிட்டே இருந்தேன் டீயை. ரொம்ப ஹீட்டாக இருந்ததுனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு திரும்பவும் என் பையன் கூப்பிட்டான்னு சொல்லி பூ பார்க்க போயாச்சு.
பூ பூத்தது பூங்கொடி.
இது என்ன செடின்னு தெரில, ஆனால் பூ அழகாக இருக்குது. அப்புறம் வெயில் ஓவராக அடிச்சுதுங்க, செம்ம வெயில். நேரத்தெல்லாம் கிளைமேட் நல்லா இல்லை. விளையாண்டுட்டு ஒரே அலப்பறை பண்ணிட்டான்.
A few moments later.
சைக்கிளை முன்னாடி பின்னாடி தள்ளிக்கிட்டே இருந்தான். அப்புறம் சரின்ட்டு பூவை நான் பார்த்து திரும்பவும் பார்க்க போயிட்டேன். அப்புறம் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் அடுப்பெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இல்லை, அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சமையல் ஆரம்பிப்போம்னு நினச்சேன். அதே மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. துவரம் பருப்பு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அது பருப்பு குழம்புக்கு துவரம் பருப்பில் வச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எல்லாமே வச்சாச்சு. பொரியல், உருளைக்கிழங்கு பொரியலும் இருக்குது, காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சாச்சுங்க. கடாய் போடுறேன் பொரியலுக்கு. அப்புறம் ஃபஸ்ட்டு நான் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு குழம்புக்கு எல்லாமே போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் வைக்கணும். அதுக்கு தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கு போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சாச்சுங்க. அப்புறம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் வச்சாச்சு, பொரியலும் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் பெட்ஷீட் பாயெல்லாம் மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் என் பையன் அங்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம்ட்டு போயிட்டு வந்துட்டே இருந்தான். அதுக்கப்புறம் வெளியவும் போய் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியவும் பா மேட்டெல்லாம் உதறிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். என் பையனுக்கும் பசி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அழுக ரொம்ப ஆரம்பிச்சிட்டான். என் பையன் கண்ணுக்கு மாடு எப்படி தான் கண்ணுக்கு தெரியுமோ தெரில. ஜன்னல் ஓப்பன் பண்ண உடனே அம்மா மாடு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னான். சரி அதையும் ஒரு வீடியோ எடுத்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.